இன்னைக்கு சுவையான சுக்கு காப்பி எப்படி போடலான்னு பார்க்கலாமா? இடி உரல்ல தேவையான அளவு முழு மல்லி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சுக்கு, கொஞ்சமாக நல்ல மிளகு, அதை நல்லா இடித்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம இடித்து வச்ச தூளை உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போட்டு அதுவும் நல்லா கொதித்து வரணும். ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா வேக விடுங்க. 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு காப்பித்தூள் போட்டுக்கலாம். காப்பித்தூள் வந்து சாதா காப்பித்தூள் போதும், கொஞ்சமாக காப்பித்தூள் போட்டால் போதும். காப்பி போட்டதுக்கப்புறமா போனியில் தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் எடுத்திருக்கேன். ஆனால் இந்த சுக்கு காப்பிக்கெலாம் கருப்பட்டி ரொம்பவே பெஸ்ட்டு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம போட்டு வச்ச காப்பியை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். சீனி நல்லா கரையிற மாதிரி ஒரு 2 ஆற்று நல்லா சூடோடு ஆற்றிட்டு அப்புறம் என்ன ஒரு கிளாஸ் ஊற்றி குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சளி இருமல் காய்ச்சல் டைம்லலாம் இந்த மாதிரி காப்பி ஒரு தொடர்ந்து ஒரு 5 நாள் குடிச்சிட்டு வாங்க, ரொம்ப இதமாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே இந்த சளி இருமலுக்கு ரொம்பவே பெஸ்ட்டு. அதனால் சளி இருமல் வந்துச்சுன்னா இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 5 நாள் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.